திருச்சிலுவை ஒரு தடுப்பூசி மருந்து. இன்று திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட நாளை நாம் கொண்டாடுகின்றோம். முதல் வாசகத்தில் வாசிக்கிறோம், மோசே பாலை நிலத்தில் மக்களை வழிநடத்தி சென்று கொண்டிருந்த பொழுது அவருக்கு எதிராக முறுமுறுக்கிறார்கள். உடனடியாக கடவுள் கொல்லிவாய் பாம்புகளை அனுப்ப பலர் அதனால் கடியுண்டு மடிகிறார்கள். இதை போக்குவதற்காக, இந்த சாபத்தை போக்குவதற்காக கடவுள் ஒரு வழி சொல்கிறார். நீ கொள்ளிவாய் பாம்பு ஒன்றை வெண்கலத்தால் செய்து அதை தூக்கி நிறுத்து, அதை பார்ப்போர் மீண்டும் உயிர் பிழைப்பார்கள். அது எப்படி? பாம்பால் கடிபட்டவர்கள் பாம்பை பார்க்கும்போது உயிர் பிழைப்பார்களா? ஒரு சந்தேகம். இதே கருத்தை நற்செய்தி வாசகத்திலும் இயேசு சொல்கிறார். எப்படி? மோசே பாம்பை உயர்த்தியதைப் போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும், அதாவது சிலுவையில் உயர்த்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மீட்பு கிடைக்கும். அது எப்படி? சிலுவை மரத்தில் தொங்கவிடப்பட்டால் எப்படி மீட்பு கிடைக்கும்? கலாத்தியர் எழுதிய திருமுகத்தில் பவுல் 3ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்தில் இப்படி சொல்கிறார். மரத்தில் தொங்கவிடப்பட்டவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. நமக்காக கிறிஸ்து அந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டு நம்மை சாபத்திலிருந்து விடுவித்தார் என்று சொல்கிறார். எப்படி இயேசு மரத்தில் தொங்கி சாபத்திலிருந்து நம்மை விடுவித்திருப்பார்? ஒரு உதாரணத்திற்கு செல்வோம். எட்வர்ட் ஜென்னரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். பெரிய அம்மைக்கு தடுப்பூசி கண்டுபிடித்தவர். அவர் இந்த மருந்தை எப்படி கண்டுபிடித்தார் என்றால், மாட்டின் கொப்புளத்திலிருந்து, அம்மை கொப்புளத்திலிருந்து சீரத்தை எடுத்து அதை மனிதனுக்கு செலுத்தினார். அப்படி செலுத்தும் பொழுது மாட்டில் இருக்கக்கூடிய அந்த அம்மை நோய் மனிதனுக்கு கட்டாயம் வந்திருக்க வேண்டும். ஆனால் என்னவாயிற்று? மாறாக அந்த நோய் கிருமியே எதிர் உயிரியாக மாறி மனிதனுக்கு நோயை போக்கியது. அதே போன்றுதான் திருச்சிலுவையும் சபிக்கப்பட்ட சின்னமாக இருந்த அந்த திருச்சிலுவை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னும் எதிர் உயிரியால் மாற்றப்பட்டு நமக்கு மீட்பளிக்கும் சின்னமாக மாறியது என்பதை இன்று பவுல் நமக்கு சொல்கிறார். திருச்சிலுவை பாவத்திற்கு ஒரு தடுப்பூசி மருந்து.